வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான எலக்ட்ரிஷியன் ஒயர்மேன் கொஸ்டின் ஐந்தாவது unit measuring instrument. First question one, absolute இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கான சிறந்த உதாரணம் dash. Volt meter, ammeter, tangent galvanometer, watt meter. Answer tangent galvanometer. ரெண்டாவது கொஸ்டின், டேஷ் வகை இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு ஒப்பீடோ அல்லது அளவிடுவதற்கு முன்பான காலிப்ரேஷனோ தேவையில்லை. Secondary instrument, absolute instrument, integrating instrument, recording instrument. Answer absolute instrument. மூன்றாவது கொஸ்டின், வாட் அவர் மீட்டர் டேஷ் பிரிவை சார்ந்தது. Deflecting instrument, indicating instrument, recording instrument, integrating instrument. Answer integrating instrument. நான்காவது கொஸ்டின், எந்த அளக்கும் கருவி இண்டிகேட்டிங் வகை இன்ஸ்ட்ருமெண்ட் ஆகும்? ரீட் வகை frequency meter, energy meter, ammeter, வெப்பநிலையை பதிவு செய்யும் கருவி. Answer ammeter. ஐந்தாவது கொஸ்டின், உன் வீட்டில் மின் ஆற்றலை அளப்பதற்கு பொருத்தப்பட்டுள்ள மீட்டரானது டேஷுக்கு எடுத்துக்காட்டாகும். இண்டிகேட்டிங் வகை இன்ஸ்ட்ருமெண்ட் வகை, ரெக்கார்டிங் வகை இன்ஸ்ட்ருமெண்ட், இன்டகிரேட்டிங் வகை இன்ஸ்ட்ருமெண்ட், இண்டிகேட்டிங் மற்றும் ரெக்கார்டிங் வகை இன்ஸ்ட்ருமெண்ட். ஆன்சர் இன்டகிரேட்டிங் வகை இன்ஸ்ட்ருமெண்ட். ஆறாவது கொஸ்டின், பின்வரும் எந்த ஒரு மீட்டர் ஆனது இன்டகிரேட்டிங் வகை இன்ஸ்ட்ருமெண்ட் ஆகும்? Volt meter, energy meter, ammeter, watt meter. Answer energy meter. ஏழாவது கொஸ்டின், ஒரு மீட்டரில் ஏற்படும் விலக்கு விசையின் செயல்பாடு என்ன? முள்ளை பூஜ்ஜிய நிலைக்கு கொண்டு வருவது, முள்ளை பூஜ்ஜிய நிலையிலிருந்து அளவிடப்பட்ட மதிப்புக்கு அருகில் நகர்வது, முள்ளை சரியான நிலையில் நிலைநிறுத்துவது, முள் நகர்தலுக்கு எதிர்விசை கொடுப்பது. ஆன்சர் முள்ளை பூஜ்ஜிய நிலையிலிருந்து அளவிடப்பட்ட மதிப்புக்கு அருகில் நகர்வது. எட்டாவது கொஸ்டின், இண்டிகேட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டின் அதனுடைய முள் நகர்வதற்கு தேவையான விசையானது டேஷ் எனப்படும். டிஃப்ளெக்டிங் விசை, கண்ட்ரோலிங் விசை, எடி கரண்ட் டேம்பிங் விசை, ஏர் ஃப்ரிக்ஷன் டேம்பிங் விசை. ஆன்சர் டிஃப்ளெக்டிங் விசை. ஒன்பதாவது கொஸ்டின், எந்தவித ஆசிலேஷனும் இல்லாமல் பாயிண்டரானது விரைவாக இறுதி விலக்க நிலையை அடையுமானால் அந்த டேம்பிங் டேஷ் என அழைக்கப்படுகிறது. Under damping, over damping, critical damping, air friction damping. Answer critical damping.
பத்தாவது கொஸ்டின், கண்ட்ரோலிங் விசையானது எப்போதும் டேஷ் செயல்படும். டிஃப்ளெக்ஷன் விசைக்கு எதிராக டிஃப்ளெக்ஷன் விசையின் திசையில் நகர அனுமதிக்காது முள்ளை அதே இடத்தில் வைத்திருக்கிறது. ஆன்சர் டிஃப்ளெக்ஷன் விசைக்கு எதிராக. பதினோராவது கொஸ்டின், எந்த வகை கட்டுப்படுத்தும் விசையானது இண்டிகேட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டை எந்த நிலையிலும் நிலைநிறுத்துவதாக அமைக்கப்படும்? Gravity control, spring control, fluid friction control, hydraulic friction control. Answer spring control. பன்னெண்டாவது கொஸ்டின், இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளின் ஸ்ப்ரிங் கண்ட்ரோலுக்காக பயன்படுத்தப்படுகிற material dash. Manganin, Eureka, phosphor bronze, silver. Answer phosphor bronze. பதிமூணாவது கொஸ்டின், இன்ஸ்ட்ருமெண்ட்டை இன்டகிரேட்டிங் ஸ்ப்ரிங்கானது பாஸ்பர் பிரான்ஸ் அலாயால் செய்யப்பட்டு இருப்பதற்கான காரணம் டேஷ். அதிக வெப்ப விரிவு குணகம், குறைந்த ஸ்பெசிபிக் ரெசிஸ்டன்ஸ், விரிந்து சுருங்குவதற்கு குறைந்த தடை, சிறந்த காந்த தன்மை. ஆன்சர் குறைந்த ஸ்பெசிபிக் ரெசிஸ்டன்ஸ். பதினான்காவது கொஸ்டின், கோர்ஸ் மற்றும் கோர்ஸ் ஃபைன் ஸ்கேல் எங்கு பயன்படுத்தப்படுகிறது? Moving coil instrument, panel instrument, கண்ணாடி ஸ்கேல் கொண்ட இன்ஸ்ட்ருமெண்ட், மோட்டாரின் துவக்க மின்னோட்டத்தை அளவிடும் இன்ஸ்ட்ருமெண்ட். Answer panel instrument. பதினைந்தாவது கொஸ்டின், பொதுவாக மூவிங் அயன் மீட்டர்களில் அளவுகள் டேஷ் ஆரம்பத்தில் நெருக்கமாகவும் படிப்படியாக அதிக இடைவெளியுடன் இருக்கும். ஆரம்பத்தில் அதிக இடைவெளியுடன் படிப்படியாக நெருக்கமாகவும் இருக்கும். சீரான அளவுடையதாக இருக்கும். சீரற்ற அளவுடையதாக இருக்கும். ஆன்சர் ஆரம்பத்தில் நெருக்கமாகவும் படிப்படியாக அதிக இடைவெளியுடன் இருக்கும். பதினாறாவது கொஸ்டின், துல்லியமான அளவீடுகளானது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டின் ரேஞ்சை தெரிவு செய்வதை பொறுத்து அமையும். இன்ஸ்ட்ருமெண்ட்டின் ரேஞ்சை தேர்ந்தெடுப்பதற்கு உரிய பொதுவான விதியின்படி அளக்கப்பட்ட மதிப்பானது டேஷ் இருக்க வேண்டும். ஸ்கேலின் பாதி அளவிற்கு மேல், ஸ்கேலின் பாதி அளவிற்கு கீழ், ஸ்கேலின் பாதி அளவில், ஸ்கேலின் முழு அளவில். ஆன்சர் ஸ்கேலின் பாதி அளவிற்கு மேல். பதினேழாவது கொஸ்டின், ஒரு சர்க்கியூட்டில் ஐந்து ஆம்ப் மற்றும் பத்து ஆம்ஸ் கரண்ட் அளவை அளவிட வேண்டியுள்ளது. இரு அளவீடுகளும் மிக துல்லியமாக அளவிட கீழ்கண்ட எந்த ஒரு அம்மீட்டரை பயன்படுத்துவாய்? Zero to ten amps, zero to fifteen amps, zero to twenty amps, zero to twenty five amps. Answer zero to ten amps.
பதினெட்டாவது கொஸ்டின், நூறு வோல்ட் ரேஞ்சில் டிசி வோல்டேஜினை அளவிடும் நிலையிலான மல்டிமீட்டர் ஸ்கேல் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. மீட்டர் காட்டும் வோல்டேஜ் அளவு என்ன? நூற்றி எண்பது வோல்ட், நூற்றி நாற்பது வோல்ட், தொண்ணூறு வோல்ட், அறுபது வோல்ட். ஆன்சர் அறுபது வோல்ட். இந்த ஸ்கேலில் முந்நூறு வரைக்கும் கொடுத்துருக்கு. ஆனால் நூறு வோல்ட் ரேஞ்சு தான் நமக்கு வேணும். ஆகையினால அந்த முந்நூறை மூணால் வகுக்கணும். அப்போது முள் குறிப்பிடும் இடம் வந்து நூற்றி எண்பது. அப்போது நூற்றி எண்பதை மூணால் வகுத்தினாக்க அறுபது. ஆன்சர் அறுபது வோல்ட். பத்தொன்பதாவது கொஸ்டின், மூவிங் காயில் வகை கருவிகளில் எந்த வகை ஸ்கேல் பயன்படுத்தப்படுகிறது? Non linear scale, extended scale, linear scale, fine scale. Answer linear scale. இருபதாவது கொஸ்டின், மெஷரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இண்டிகேட்டிங் பிழை டேஷ் வரை இருக்கலாம். Plus or minus one point five சதவீதம், ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ சதவீதம், plus or minus two point two சதவீதம், plus or minus two point three சதவீதம். Answer plus or minus one point five சதவீதம். இருபத்தி ஒன்றாவது கொஷின், அம்மீட்டர் டயலில் கீழ்கண்ட குறியீடு உள்ளது. இந்த மீட்டரை கொண்டு எந்த வகை மின்னளவை அளவிடலாம்? ஏசி மின்னோட்டம் மட்டும், டிசி மின்னோட்டம் மட்டும், ஏசி மற்றும் டிசி மின்னோட்டம் இரண்டும், ஏசி மில்லி ஆம்பியர் மட்டும். ஆன்சர் ஏசி மற்றும் டிசி மின்னோட்டம் இரண்டும். இருபத்தி ரெண்டாவது கொஷின், அதிர்வின் விளைவால் ஏற்படும் பிழை டேஷ். கருவி பிழை, சுவிட்சிங் பிழை, இன்ஃப்ளூயன்ஸ் பிழை, மனித பிழை. ஆன்சர் இன்ஃப்ளூயன்ஸ் பிழை. இருபத்தி மூணாவது கொஷின், இன்ஸ்ட்ருமெண்ட்டின் தவறான அட்ஜஸ்ட்மெண்ட்டால் ஏற்படும் எரர் டேஷ். இன்ஃப்ளூயன்ஸ் பிழை, சுவிட்சிங் பிழை, கருவி பிழை, மனித பிழை. ஆன்சர் கருவி பிழை. இருபத்தி நான்காவது கொஸ்டின், மீட்டர் சென்சிட்டிவிட்டியின் அலகு dash. Ohm per volt, volt per ohm, volt ampere, ampere per second. Answer ohm per volt. இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், அம்மீட்டரின் ரேஞ்சை அதிகரிப்பதற்கான ஷண்ட் ரெசிஸ்டாராக பயன்படுத்தப்படும் material? Brass, manganin, bronze, copper. Answer manganin. இருபத்தி ஆறாவது கொஷின், மூவிங் காயில் இன்ஸ்ட்ருமெண்ட் டேஷின் படி செயல்படுகிறது. வேதியியல் விளைவு, மின்காந்த விளைவு, வெப்ப விளைவு, எலக்ட்ரோஸ்டாட்டிக் விளைவு. ஆன்சர் மின்காந்த விளைவு. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், பிஎம்எம்சி கருவியின் குறைபாடு எது? குறைந்த பவரை பயன்படுத்தும், திறம்பட டேம்பிங் கொண்டுள்ளது, டிசியில் மட்டுமே பயன்படுத்த முடியும், டார்க் பெர் வெயிட் விகிதம் அதிகம். ஆன்சர் டிசியில் மட்டுமே பயன்படுத்த முடியும். பிஎம்எம்சினா permanent magnet moving coil. Answer டிசியில் மட்டுமே பயன்படுத்த முடியும். இருபத்தி எட்டாவது கொஷின், எந்த வகையான மீட்டர்களை ஏசியில் மட்டுமே பயன்படுத்த முடியும்? மல்டிமீட்டர், இண்டக்ஷன் வகை meter, moving iron volt meter, permanent magnet moving coil meter. Answer induction வகை மீட்டர். இருபத்தி ஒன்பதாவது கொஷின், டிசி சர்க்கியூட்டில் மூவிங் அயன் மீட்டரின் முனைகளை மாற்றி இணைப்பதால் என்ன நிகழும்? எவ்வித விலக்கமும் இருக்காது, அதே அளவை காட்டும், முழு அளவு விலக்கம் ஏற்படும், எதிர் திசையில் விலக்கமடையும். ஆன்சர் அதே அளவை காட்டும். முப்பதாவது கொஷின், மூவிங் அயன் இன்ஸ்ட்ருமெண்ட்டின் டிஃப்ளெக்டிங் டார்க்கானது டேஷுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். மின்னோட்டத்தின் வர்க்க மூலத்துக்கு, மின்னோட்டத்தின் வர்க்கத்துக்கு, மின்னோட்டத்திற்கு, மின் அழுத்தத்திற்கு. ஆன்சர் மின்னோட்டத்தின் வர்க்கத்திற்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.